கள்ளக்குறிச்சி கருணாபுரம் சம்பவத்தின் எதிரொலியாக அருகில் உள்ள கல்வராயன் மலையில் நான்கு மாவட்ட போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். விஷச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அரங்கேறி இருக்கும் உயிர் பலிகள் தமிழகத்தை பெரும் பரபரப்பிற்குள்ளாகி இருக்கும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து சிபிசிஐடி போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இந்த விவகாரத்தில் கள்ளச்சாராயத்தின் புகலிடமாக கருணாபுரம் அருகே உள்ள கல்வராயன் மலை விளங்குவதாகவும் அங்கிருந்துதான் சாராயம் காய்ச்சப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாகவும் அப்பகுதி வாசிகள் ஆதங்கத்தை கொட்டினர். இந்நிலையில் திருவள்ளூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் என நான்கு மாவட்ட போலீசார் களத்தில் இறங்கியிருக்கின்றனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட நான்கு மாவட்ட போலீசாரும் கல்வராயன் மலைக்கு விருந்து விரைந்திருக்கும் நிலையில் அங்குள்ள குறும்பள்ளூர், சேராப்பட்டு, மணியார்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.